தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒரு அம்மணி கேட்டிருக்கா அப்படிங்க இங்கே வடவள்ளியிலிருந்து, ஐயா வீடு கட்டணுங்க, வீடு கட்டி எத்தனை நாளுக்குள்ளே அந்த வீட்டு வேலையை முடிக்கணுங்க? வீட்டு வேலை அப்படின்னு நீங்கள் கணக்கு எடுத்து போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குள்ளே முடிக்கணுங்க. அது இன்னுமே தாமதமாகுதுங்க. அப்புறம் கேட்ட இடத்துல பணம் வரலைங்க, ஏதோ ஒரு சிக்கல், ஏதோ ஒரு பிரச்சனைகள் அங்கே போயிட்டுருக்குங்க அப்படின்னா மறுக்கா ஒரு பூஜை போட்டுட்டு மறுபடியும் வேலை தொடங்குங்க. இல்லைன்னா அந்த வீட்டாண்ட இருக்கிற மண் எடுத்துகிட்டு போய் முருகர் கோயிலில் ஒரு வெள்ளை துணியில் மஞ்சள் தடவி அந்த மண்ணை முடித்து தீபம் ஏற்றி போட்டு இந்த வேலை எங்களுக்கு வந்து நல்லா ஈஸியாக முடியணுங்க, இருக்கிற தடைகளை முடிச்சு கொடு முருகா, பழனி ஆண்டவா. ஏன்னா பழனி மலை மட்டும்தாங்க செவ்வாயினுடைய கதிர்வீச்சுக்கள். செவ்வாய் அப்படின்னா பூமிக்காரகன், மண்காரகன், நிலபலங்களுக்கு அதிபதி செவ்வாய் பகவானுங்க. ஸோ அதனால் முருகனுக்கு ஒரு வேண்டுதல் வச்சு போடுங்க. ஸோ கண்டிப்பாக அது வந்து எந்த பின்னமும் இல்லாமல் முடிக்கிற வாய்ப்பு கொடுத்து போடுங்க. இதுதான் அதனுடைய விளக்க அமைப்புகள். சரிங்களா? இந்த மாதிரி செஞ்சுக்கோணுங்க. அந்த பாதிப்புன்றது இருக்காதுங்க. கெட்ட நேரத்தில் கெடுப்பலன்களை அனுபவிக்கிற ஒரு நிலைகளும் கொடுத்து போடுங்களாமா. நல்ல தசாபுத்தி நடக்கும் காலத்தில் நற்பலன்களும் அனுபவிக்கிற நிலைகளும் கொடுத்து போடுங்களாமா. ஐம்பெரும் காப்பியங்களான பிரதானமான சிலப்பதிகாரங்கள் நமக்கு சொல்லுதுங்க, நம்ம ஒன்றும் சொல்லலைங்க. ஊழ்வினை உறுத்தும் வந்து ஊட்டும் என்பதுதான் ஊழ்வினையின் பயனும் அனுபவித்து தான் ஆக வேண்டுங்க. அனைத்து தரப்பினராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு பரிகாரங்கள் செய்வதால் கெடுப்பலன்கள் உண்டாகிறத நமக்கு வந்து முழுவதுமாக தடுத்து கொடுக்குங்களாமா. ஸோ அது மாதிரி பரிகாரம் உபகாரங்க. ஸோ அந்த ஒரு அமைப்பு நம்ம கணக்கெடுத்து போடணுங்க. சரிங்களா? அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.